நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம போலீஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கௌதம் வந்து அரெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ நான் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து போலீஸ்காரங்க வந்து கௌதம் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. சார், அவர் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலையில் இருக்கார், அவர் பொழப்பாரா இல்லையானே தெரியலையே சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு அம்மா வந்து அழுதுகிட்டே வீட்டுக்கு ஓடி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நில்லுமா நில்லுமான்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க தடுக்கிறாங்க. என்ன சார் என்னைய தடுக்கிறீங்க? என்னோட ஹஸ்பண்டை வந்து கொலை பண்ணவனை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டா உள்ளே வச்சு ராஜ மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது, உங்கள் ஹஸ்பண்டை கொலை பண்ணவரா, யார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் என் ஹஸ்பண்டை வந்து தற்கொலை கிடையாது, இது வந்து கொலை, இவர் தான் கொலை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கை காட்டி அந்த அம்மா வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏம்மா இருங்கம்மா, இன்னும் வந்து குற்றவாளி வந்து நிரூபணம் ஆகலை சரியா, இப்போதைக்கு வந்து விசாரணையில் தான் இருக்குது, அதுக்குள்ளே வந்து அவர் மேலே பழி போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை சார், எல்லாத்துக்கும் காரணமே வந்து இவங்க தான், என் புருஷனை டார்ச்சர் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா நீங்கள் என்னம்மா ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க, கான்ஸ்டபிள் உங்களை கூட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் கான்ஸ்டபிள் வந்து இழுத்துட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த டயத்தில் வந்து அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, என் புருஷனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு உங்களை யாரையுமே சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கத்திக்கிட்டே போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே லட்சுமணனை வந்து பார்த்துடுறாரு. பார்த்துட்டு மேலே போகிறாரு. மேலே பார்த்தா அபிஷேக் வந்து ரூமில் தனியாக உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட போய், என்ன மாப்பு கீழே வரல, கீழே வந்திருந்தா செம்ம சீனு தெரியுமா, நீ தான் மிஸ் பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாமா, பிரபல தொழிலதிபர் கௌதம் வந்து கைது அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரில் வரும்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாப்பு கீழே நடக்க போகிறத வந்து நீ அப்படியே பார்க்காம சொல்லிக்கிட்டு இருக்க, நீ பேசுகிறத பார்த்தா எனக்கு வந்து உன் மேலே டவுட் வருது, நீ வந்து கீழே உள்ளதை வந்து அப்படியே நீ தான் செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அப்படியே அவர் வந்து இந்த நக்கலாக சிரிப்பாங்கள்ல, அந்த ஒரு சிரிப்பு சிரிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா வந்து எடுத்துக்காட்டு மாதிரி கொண்டு போகிறாங்க. பார்த்தா நம்ம இவர் இருக்கார்ல, அபிஷேக் இருக்கார்ல, அவர் தான் காரில் வந்து ஒரு முகமூடி மாதிரி போட்டிருக்காரு. அந்த முகமூடியை போட்டுட்டு அப்படியே காரில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து அவர் ஃப்ரெண்டு இருக்கார்ல, இவருக்கு உடந்தையாக இருந்தார்ல காசு வந்து ஆட்டையை போடுறதுக்கு, அவர் வந்து போதையை போட்டு நைட்டு வந்து நடு ரோட்டில் நடந்து வர்ற மாதிரி தான் காட்டுறாரு. இவர் விறுவிறுன்னு காரை வந்து வேகமாக எடுத்து கொண்டு போய் அவர் மேலே வந்து இடிச்சிட்டு கண்டுக்காமல் போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காரு. இது வந்து ஃப்ளாஷ்பேக்கு. அந்த இடத்துல பார்த்தா சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதை கேட்டுட்டு லட்சுமணன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏய் மாப்பு எல்லா வேலையும் பண்ணிட்டு இப்படி கமுக்கமாக உட்காந்துருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், பிறகு இன்னும் கொஞ்சம் அவனை விட்டோம்னா நான் தான் சிக்கிக்குவேன், பிறகு நான் போய் வந்து ஜெயிலில் இருக்கவா, அதனால தான் எங்கள் அண்ணனே ஜெயிலில் அனுப்பிடுவோம், இனிமேல் வந்து அந்த சொத்து அந்த கம்பெனி எல்லாத்துக்கும் நான் தானே முதலாளி, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் வந்து அவன் வெளியில் வர்றதுக்குள்ளே அவனை எல்லாத்தையும் நான் அமைக்கிற வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் மாப்பு, நான் உன்னை என்னமோ நினச்சிக்கிட்டு இருந்தா நீ இந்த மாதிரியெல்லாம் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு அங்கிட்டு வந்து அபிஷேக் வந்து வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.